Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான வற்றாத தண்ணீருடன் 2 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அது பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட் முகப்பிலேயே அமைந்துள்ளது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது துறையூர் டு பெரம்பலூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து T. களத்தூர் தேனூர் வழியாக மணச்சநல்லூர் திருச்சி செல்லும் பஸ்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அடிக்கடி போகுது. இது மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கனாக்கா தார் சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. தார் சாலையிலேருந்து 300 டு அதிகபட்சம் 400 மீட்டர் தொலைவு வரலாங்க. அது மாதிரி தண்ணீருக்கு பிரச்சனையே இல்லைங்க. அருமையான வற்றாத தண்ணீருங்க. இது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃபேமிலி கூடி இருந்துகிட்ருக்காங்க. இதில் உள்ளவர் தான் ஒருத்தர் வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டில் அங்கேயே குடியிருக்கார். அவருடைய பாகம் வந்து 2.5 ஏக்கர், ஒரு கிணறு, Free EB service வசதியோடு அமைஞ்சிருக்கு. அதை அப்படியே நமக்கு வந்து கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. இதில் கிணறு மட்டும் பார்த்திங்கனாக்கா கூட்டு கிணறு. கூட்டு கிணறு அப்படின்னு பார்த்திங்கன்னா கீழே வந்து கரை மாதிரி சின்னதாக ஒரு தண்டு விட்டு வெட்டியிருப்பாங்க. அதனால் இவருடைய குழி நல்லா ஆழமாக வெட்டி வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அந்த வீட்டுக்கும் பேக் சைடில் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த பசுமையாக தெரியுது இல்லைங்களா, இது எல்லாமே விற்பனையில் உள்ளது. இது நம்ம வாங்கணும்னா இதெல்லாம் வந்துடும். பார்த்திங்கன்னா எள் விதைச்சிருக்காங்க. எள்ளெல்லாம் பூ எடுத்து காய வச்சிட்ருக்கு. பாருங்கள், இந்த பச்சையாக தெரிகிறது எல்லாமே விற்பனையில் உள்ளது. அதாவது அந்த கிணற்றுக்கிட்ட பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு 1 ஏக்கர் 25 சென்ட்டும், இந்த வீட்டுக்கு பேக் சைடில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, இது எல்லாமே 1 ஏக்கர் 25 சென்ட் வரும். இந்த நிலத்துக்கு அப்படியே அப்படியே அட்ஜாண்டி இன்னும் பேக் சைடு பார்த்தோம்னா நில ஃபாரஸ்ட் இருக்குங்க. அதனால் ஆடு மாடுகள் இந்த மாதிரி நம்ம வளர்த்துறதுக்கு அருமையான இடம். சூப்பராக வளர்த்திக்கலாங்க. பண்ணைகளெல்லாம் கூட போட்டுக்கலாம், எது வேணாலும். கோழி பண்ணை போடணுனாலும் போடலாம். அந்த இடத்துல எந்த உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது. அழகாக வளர்த்திக்கிட்டு சூப்பராக அமைதியாக இருந்துக்கலாங்க. அது மாதிரி தண்ணீர் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது, வற்றாத தண்ணீருங்க. ஏன் சொல்கிறேன்னா இது பக்கமாக கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா லேக் இருக்குது. அதனால் தண்ணீருக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணீர் வசதி மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மாதிரி தனி EB service வசதி இருக்கிறதுனால நம்ம எனி டைம் எப்போனாலும் மோட்ரு போட்டு நம்ம பாட்டுக்கு ஓட்டிக்கலாங்க. அதனால் கூட்டாக இருந்தால் தான் இந்த ப்ராப்ளம், தண்ணீர் வசதி, தண்ணீர் நம்ம எடுக்கிறதுக்கு. அதனால் இது தனி கிணறு, உங்களுக்கு Free EB service வசதியோடு அமைஞ்சிருக்கு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வீடியோலேயே காமிச்சிருப்பேன். கிணறு எல்லாமே தெளிவாக பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக வாங்க. நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குது, ஓனர்கிட்டே இருக்குது. நம்ம பார்த்துட்டு அழகாக ரேட்டு வந்து உங்களுக்கு ஃபைனல் பண்ணி சூப்பராக முடிச்சிக்கலாங்க.
நல்ல இடம், நல்ல தனி கிணறு. தண்ணீர் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், மேலேயே இருக்குது. பார்த்தீங்களா தண்ணீர் எந்த அளவு இருக்குதுன்னு பாருங்களேன். இப்போ ஆல்ரெடி எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அறுவடை முடிஞ்சு அடுத்தது வந்து நம்ம பயிர் செய்கிற மாதிரி ரெடியாக இருக்குது. திருச்சி மாவட்ட எல்லை துறையூர் டு களத்தூர், களத்தூர்லேருந்து மணச்சநல்லூர் செல்லும் சாலைக்கும் அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பஸ் ரோட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 1.75 கிலோமீட்டர் வரலாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. அருமையான இடம் பாருங்கள். தண்ணீர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வற்றாத தண்ணீர். அது மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் லேண்டு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு 5 ஏக்கர் 6 ஏக்கர் அளவுக்கு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குதுங்க. பார்த்து அப்படி கூட உங்களுக்கு தேவைன்னா கூட பயன்படுத்திக்கலாம். அதனால் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.